வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அந்த எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷனுக்காக என்ன பண்ணியிருக்கேன், அதை internet banking வசதியை அதில் யூஸ் பண்ணுறதுக்காக அந்த வசதி வாங்கி வச்சுருக்கேன். பட்டு இந்த இன்டர்நெட் பேங்க்னா ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, 1800 password கேட்கும், 1800 OTP வரும், நமக்கு சலிச்சு போயிடும். என்னடா இது, எத்தனைடா OTP போடுறது, எத்தனைடா password போடுறது அப்படின்ட்டு நமக்கு சலிச்சிரும். அதனால் பெரும்பாலும் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. வாங்கி ஃபெசிலிட்டி வாங்கி வச்சுருக்கேன், வசதி வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, internet banking அந்த அக்கௌண்ட்டுக்கு நானே யூஸ் பண்ணுறதே இல்லை, அப்படியே விட்டுருவேன். அதுக்கு பதில் ஆப்பை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணல. திடீர்னுட்டு இப்போ நேற்று அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. அதுக்கு internet banking தான் யூஸ் பண்ணி ஆக வேண்டிய ஒரு நிலைமை. சரி, internet banking யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு internet banking ஓப்பன் பண்ணால் அந்த password எல்லாம் மறந்துருச்சு. என்னடா password எல்லாம் மறந்துருச்சு, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி, forgot password போட்டு நான் புதுசாக password போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு forgot password போட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் 1008 OTP, ஒவ்வொரு இதுக்கும் OTP வருது. அதை டைப் பண்ணணும், திருப்பி அழுத்தணும், திருப்பி OTP வருது, திருப்பி அழுத்தணும், இப்படியே போடு. அப்புறம் சரிட்டு எப்படியோ ஒன்று ஒரு போட்டு புதுசாக ஒரு password க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு OTP ஒரு OTP வந்து அதையும் போட்டு கடைசியில் கன்ஃபார்ம் அப்படின்னு வந்துச்சு. அது போட்டால் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். புதுசாக ஒரு OTP, புதுசாக ஒரு password வந்துடும், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. அப்பா நல்ல வேலைடா, எல்லா வேலையும் நல்ல வேலையும் முடிஞ்சு, தலை சுற்றிச்சிரா இது சுற்றிடுச்சிரா இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவளை பார்த்தா அது என்னடா password அப்ரூவல் ஆகாமல் ஒரு காலடிக்கு ஒரு நம்பருங்க நிறைய வரிசையாக க்யூ, எறும்பு க்யூ மாதிரி நிறைய இருந்துச்சு. எறும்பு வரிசைங்க நிறையா இருக்கும்ல, அப்படியே அது மாதிரி நிறையா இருந்துச்சு. என்னடா அது password இவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா என்னவோ வருதே அப்படின்னு சொல்லிட்டு அதை படித்து பார்த்தா சீரியல் நம்பர்னு போட்டு ஏகப்பட்ட நம்பர், எறும்பு வரிசை. என்னடா இப்படி இருக்குது, எப்படா இதை password பண்ணால், எப்படா இதை புதுசாக password க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தா கீழே ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. என்னடா அப்படி மெசேஜ்னு படித்து பார்த்தா, the serial number should be activated by the manager of the home branch அப்படின்னு வந்துச்சு. பை the manager அல்லது ஹோம் பிரான்ச் அப்படின்ட்டு வந்தது. அதாவது இந்த சீரியல் நம்பரை அங்கே bank கு போய் ஆக்டிவேட் பண்ணணுமா, பாஸ் பண்ணணும். எனக்கா மண்டை காஞ்சி போச்சு. ஏண்டா இத்தனை வேலை செஞ்சு மங்கு மங்குன்னு 1800 OTP வந்து அதெல்லாம் போட்டு கடைசியில் password ஆக்டிவேட் பண்ணுங்கடான்னா நீங்கள் வந்து bank கு போங்க, ஹோம் பிரான்ச்சுக்கு போங்க அப்படின்னு வந்தால் எரிச்சல் வராது மனுஷனுக்கு, ஏகப்பட்ட எரிச்சல். இருந்தாலும் என்ன பண்ணுறது? அப்புறம் அதை எடுத்து அப்படியே காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போய் bank கில் கொடுத்து, சார் இந்த சீரியல் நம்பரை கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க சார் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லி அதை பாஸ் பண்ணிட்டோன்னு வச்சுங்க, பாஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் அதை என்னால் transaction பண்ணவே முடிஞ்சிச்சு. 2 நாள் ஆயிடுச்சு. ஒரு அவசரத்துக்கு நம்ம இந்த transaction பண்ணலான்னு பண்ணால் password ஐ மறந்துட்டோன்றதுக்காக இவ்வளோ பிரச்சனை வருது. ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த OTP வருது. ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் OTP, அந்த OTP எடுத்து இதில் டைப் பண்ணி திருப்பியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது பண்ணி மண்டை காஞ்சிடுச்சு. ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்றது நிஜமாலே ஃபர்கெட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இன்டர்நெட் இதை ஃபர்கெட் பண்ணிடலாம், இந்த வேலையே வேணாம் அப்படின்ட்டு. நமக்கு ஆன்லைனில் நீ ஒரு வசதி கொடுக்குறாங்க, நீங்கள் இன்டர்நெட்டை பயன்படுத்திங்க அப்படின்னு ஒரு வசதி கொடுக்குறாங்க. அதில் வந்து சப்போஸ் நீங்கள் password ஐ மறந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு கொடுத்து அதுக்கும் ஒரு வசதி கொடுக்குறாங்க. அது க்ரியேட் பண்ணுறது. அது முழுசாக நாமளே க்ரியேட் பண்ணுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு நம்ம க்ரியேட் பண்ணணுமா, அதுக்கு ஒரு சீரியல் நம்பர் வருமா, அதை நம்ம போய் bank கில் கொடுத்து அவங்க அதை பாஸ் பண்ணுமா. இது என்னையா இது அநியாயமாக இருக்குது. அதை நாமளே எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணால் என்ன? அதை விட்டுட்டு bank தான் பாஸ் பண்ணணுன்னா அப்புறம் நாம் எதுக்காக இங்கே உட்காந்து மங்கு மங்குன்னு க்ரியேட் பண்ணணும்? அது நேராக bank கு போய் ஐயா நீங்களே எனக்கு password போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டு சொல்லிடலாமே, பிரச்சனையே இல்லையே. இப்போ சப்போஸ் அவங்கள கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பேங்க்காரங்களை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, சார் என்ன சார் எல்லா விதம் நாங்கள் செஞ்சுட்டு இங்கே வந்து password தான் போடுறோம், இதுக்கும் அங்கேயே கொடுத்துட்டாக்கா நான் எங்ககிட்டே கொடுத்துட்டு நாங்களே password போட்டுருவோன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, password க்ரியேட் பண்ணிடுவோன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இது ஒரு பாதுகாப்புக்காக சார், உங்களுக்காக தான் சார் இது மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும், உங்கள் பணம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நடுவில் பிரேக் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறது வழக்கம்தான், ரைட்டு. ஆனால் இப்படி சொல்கிறோம், இதில் பாதுகாப்புக்காக இவ்வளோ தடைகள் வச்சுருக்காங்க அப்படின்னா இவ்வளோ தடைகள் தாண்டி போனால் தான் ஒரு password நம்ம க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னா, அப்புறம் ஆப்புக்கு மட்டும் ஏன் ஈஸியாக இருக்குது? ஆப்பில் நம்ம எல்லாமே பண்ணிடலாம், password ஐ நாமளே க்ரியேட் பண்ணலாம், டெலீட் பண்ணலாம், திருப்பியும் இன்சர்ட் பண்ணி திருப்பியும் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், எல்லா வசதியும் அதில் இருக்குது. அப்புறம் இது மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்தணும்? ஏன் நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு பேங்க்கு போய் இதை பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லணும்? ஒன்றும் புரியல. அது எப்படி இதெல்லாம் எந்த அறிவாளிங்க இப்படி எல்லாம் ஸ்கீமை கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் மக்கள்கிட்ட கொஞ்சம் கேட்டுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக எது இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து இதெல்லாம் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆன்லைனில் பண்ணலான்னா முழுசும் அவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க ஆன்லைனில் பண்ணிட்டோம். இல்லை ஆன்லைனில் பண்ண முடியாதுன்னாக்கா நீங்கள் ஆஃப்லைனில் பிரான்ச்சுக்கே வந்து பண்ணிக்கன்னு சொல்லுங்கள், பிரான்ச்சுக்கே வந்து பண்ணிக்கிறோம். நாங்கள் எல்லா வேலையும் பண்ணிவிட்டு மண்டையை போட்டு குழப்பிட்டு மண்டை காஞ்சி அங்கே எல்லாம் முடிச்சிட்டா திருப்பி நீங்கள் வந்து பேங்க்குக்கு வரணும் அப்படின்னு சொல்கிற போது எரிச்சலாக தானே வரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எதுக்கு உங்களுக்கு கஷ்டம்? எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்கள் ஏன் வீணாக கஷ்டப்பட்டுட்டு இருக்குங்க? கொஞ்சம் யோசிங்க. நன்றி, வணக்கம்.